விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, உம்மை புரிந்து கொண்டால் உண்மை தெரிந்து கொண்டால் இந்த பூவையர் குலமானே.
பொய் சொன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? lie detector பின்னணி அறிவியல். நாம் பல்வேறு சினிமாக்களிலும் நாவல்களிலும் பார்த்திருப்போம். ஒருவர் பொய் சொல்கிறாரா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவரை ஒரு இயந்திரத்தில் அமர வைத்துவிட்டு கேள்விகள் கேட்கின்றார்கள். இந்த இயந்திரம்தான் lie detector. தமிழில் சொல்வதானால் பொய்யை கண்டுபிடிக்கும் இயந்திரம். ஆனால் உண்மையில் இது எப்படி வேலை செய்கின்றது? அது உண்மையிலேயே நம்மை பொய்யை சுட்டி காட்டுமா? நம்பகத்தன்மை கொண்டதா? இதோ அறிவியல் பின்னணியுடன் விவரம். லை டிடெக்டரின் அடிப்படை கோட்பாடு. lie detector என்பது உண்மையில் ஒரு polygraph இயந்திரம். இது ஒருவரின் உடலின் உணர்ச்சி மாற்றங்களை கவனிக்கின்றது. ஒருவர் பொய் சொல்கிறார் என்றால் அவரின் உள் உணர்வு உடனடியாக மாற்றம் அடைகின்றது. இதனால் உடலிலும் சில மாற்றங்கள் தெரிகின்றன. இருதய துடிப்பு அதிகரிக்கும், உடல் வெப்பம் மாறும், வியர்வை துளிகள் அதிகம் உருவாகும், சுவாச வேகம் வேறுபடும், இரத்த அழுத்தம் கூடும். இந்த மாற்றங்களை இந்த இயந்திரம் பதிவு செய்கின்றது. இந்த கருவி எப்படி செயல்படுகின்றது? ஒருவர் lie detector சோதனைக்குள் செல்லும்போது அவரின் உடலுக்கு சில சென்சார்கள் பொருத்தப்படுகின்றன. ஹார்ட் ரேட் சென்சார், சுவாச சென்சார், தோலின் மீது வியர்வை குறித்த சென்சார், பிளட் பிரஷர் கணிப்பி. அவரிடம் பொதுவான எளிய கேள்விகள் முதல் சந்தேக கேள்விகள் வரை கேட்கப்படுகின்றன. அவருடைய உடல் எதிர்வினைகளை இயந்திரம் பதிவு செய்து ஒரு கிராஃப் வடிவில் வெளியிடுகின்றது. அறிவியல் கூறுவது என்ன? இயந்திரம் உண்மையை காட்டுகின்றதா? இதற்கான பதில் மிகவும் சிக்கலானது. ஒருவருக்கு பொய் சொல்வதில் பயமே இல்லையெனில் அல்லது உண்மையை கூறும்போது பதட்டம் அடைகிறார் எனில், சிலர் நரம்பு தளர்வு நோயாளிகள் அல்லது மிகவும் பயமுள்ளவர்கள் என்றால், அப்படியெனில் இயந்திரம் பொய்யாகவே முடிவுகள் தரக்கூடும். அதனால் பல நாடுகளில் lie detector முடிவுகள் நீதிமன்றங்களில் ஒப்புக்கொள்ளப்படுவது இல்லை.
பொய்யை உணர்வது நம் உடல் சொல்லும் சாட்சி. இது என்னவோ டிடெக்டர் போல இருந்தாலும் இதன் வேகம் முழுமையாக பொய் என்று குறிக்கவில்லை. மனதின் பதட்டத்தையும் உடல் எதிர் வினையையும் பதிவு செய்வதுதான் lie detector கருவியின் வேலை. ஆனால் அதை பொறுத்து ஒருவர் பொய் சொல்கிறாரா என்பதை நிரூபிக்க இயலாது. நிறைவாக, lie detector ஒரு அற்புதமான அறிவியல் கருவி. அது உடல் இயங்கு இயலின் உண்மையை காட்டுகிறது என்பது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அதனை பொய்யுடன் பொருத்தி பார்ப்பது எல்லா நேரங்களிலும் உண்மை அல்ல. எனவே அது நேர்மையான நீதிக்கான இறுதி தீர்ப்பு அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.